அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு குற்றியலிகரம். தமிழ் இலக்கண பகுதியில், அடிப்படையான இலக்கண பகுதிகளில் பல காணொளிகள் நம்ம பார்த்துருக்குறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று நாம் குற்றியலிகரம், நேற்று நாம் குற்றியலுகரத்தை பார்த்துருந்தோம். இனி நம்ம குற்றியலிகரத்தை பற்றி பார்க்கலாம். குற்றியலிகரம் வரகு கூட்டல் யாது, இந்த இரு சொற்களையும் சேர்த்து விரைவாக ஒலித்து பார்த்தால் வரகியாது என்று ஒலிக்கலாம். முதல் சொல்லினுடைய இறுதியில் கூ என்னும் எழுத்து கி என்று ஒலிக்கிறது. வரகு என்பது வரகி அப்படின்னு மாறுது. அப்போ முழுமையாக ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்காமல் அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கிறது. இதுக்கு பேர் குற்றியலிகரம். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் என்று அழைக்கலாம். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் குற்றியலுகரம். குறுகிய ஓசை ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும். இங்கே இகரமாக மாறுகிறது. அதே குற்றியலுகரம் குற்றியலிகரமாக மாறும் பொழுது அதே ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து குறுகி ஒலிக்கும். இந்த குற்றியலுகரம் இரண்டு இடங்களில் மட்டும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கெங்கெல்லாம் வரும்? முதலிடம், குற்றியலுகர சொற்களை தொடர்ந்து எகரத்தை முதல் எழுத்தாக எங்கெல்லாம் கொண்டிருக்கிறதோ அங்கே கண்டிப்பாக உகரம் இகரமாக மாறும். உதாரணத்துக்கு கொக்கு கூட்டல் யாது கொக்கி யாது. இப்போ கொக்குங்கிறது இக்கு கூட்டல் ஊ தான் உகரம். ஆனால் என்னவா மாறுது? இகரமாக இக்கு கூட்டல் ஈயா மாறுது. அதே போல் நாடு கூட்டல் யாது நாடி யாது. இதுபோல் தோப்பு கூட்டல் யாது தோப்பு யாது. எனப்படுவது கூட்டல் யாது எனப்படுவது யாது. இது போல் வரும். இப்போ TNPSCயில் police exam, SI exam, Tamil eligibility எங்கெல்லாம் இடம்பெற்று வருதோ கண்டிப்பாக குற்றியலுகரம் இந்த சார்பெழுத்துக்களில் அவசியம் வினாக்கள் ஒரு 5 வினாக்களாவது வந்துடும். 5ங்கிறது ஒரு 3 கூட குறைஞ்சபட்சம் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு 3 வினாக்கள் கண்டிப்பாக வந்துடும். அதிகபட்சம்னா ஒரு 5 வினாக்கள். ஒவ்வொரு மதிப்பெண்ணும் நம்மளுடைய வேலைவாய்ப்பை உறுதி செய்யக்கூடியதான். அப்படி வரும் பொழுது இந்த சொற்கள் கொடுத்துருவாங்க. குக்கி யாது அப்படிங்கிறது குற்றியலுகரமாக, குற்றியலிகரமாக, ஐகாரமாக என்ன கொடுத்துருவாங்க. குற்றியலிகரம் இந்த சொற்களை கொடுத்துட்டு எந்த இலக்கண வகை அப்படின்னு கேட்கலாம். பொறுத்துக்கொடியில் கூட கேட்கலாம். அடுத்தது இரண்டாவது, மியா என்பது ஒரு அசைச்சொல்.
இதில் மீ இம்மு கூட்டல் இ மீ, இதில் உள்ள இகரம் குற்றியலிகரம். இதுபோல் சொற்கள் எங்கெல்லாம் இடம்பெறுதோ, கேள் கூட்டல் மியா கேண்மியா, செல் கூட்டல் மியா சென்மியா. இந்த குற்றியலிகரம் தற்போது உரைநடை வழக்கில் கிடையாது, இலக்கியத்தில் மட்டும் காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பின்னாடியே பயிற்சி இருக்குது, அதை கொஞ்சம் பார்க்கலாம். நேற்றே சொல்லியிருந்தோம், பயிற்சி நிறைய இருக்குது. பயிற்சியில் பார்த்தீங்கன்னாவே போதும், வினாக்கள் அங்கே தான் கேட்க போகிறாங்க. அதில் என்ன கொடுத்துருக்காங்க? மதிப்பீடு செய்யக்கூடிய பயிற்சியில் கீழ்காணும் சொற்களை குற்றியலுகர வகையில் வகைப்படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு நெடில் தொடர், இப்போ காசு, ஏடு, ஆறு இதெல்லாம் சொல்லலாம். ஆயுதத்தொடரில் எஃகு, உயிர் தொடர் விறகு, வன்தொடரில் உலக்கு எட்டு, மென்தொடர் பந்து கரும்பு, இடைத்தொடர் கொய்து அப்படிலாம் வரும். பொருந்தாத சொற்களை எடுத்து எழுது. இதில் என்ன பொருந்தலை அப்படின்னா, இப்போ பசு, விடு, ஆறு இதெல்லாம் ஒரே மாதிரி பாருங்கள், வல்லின எழுத்துக்களோட உகரம் தனிக்குறள் அடுத்து. ஆனால் கருங்கிறது வந்து கிடையாது, வல்லின எழுத்து கிடையாது. அப்போ அதுதான் வேறுபட்டு இருக்குது. வினாக்கள் இப்படி தான் கேட்பாங்க, பொருந்தாததை எடுத்து எழுதுங்கன்னு. இப்போ பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து, இதில் என்ன இருக்குது? இதில் பஞ்சு என்பது தான் வந்து வேறுபட்டு இருக்குது. மீதி எல்லாமே வல்லினம், பஞ்சு மட்டும்தான் மெல்லினம். அதே போல் ஆறு, மாசு, பாகு, அது, இதில் எல்லாமே ஆறு, மாகு, பாகு இதெல்லாமே நெடில்தொடர் குற்றியலுகரம். அது என்பது தனித்து இருக்குது. அதே போல் அரசு, எய்து, மூழ்கு, மார்பு, இதில் அரசு என்பது தனித்திருக்கிறது. அது ஒரு பண்பு, மஞ்சு, கண்டு, எஃகு, இதில் எஃகு என்பது ஆயுதத்தொடர், அதை மட்டும் தான் தனித்து இருக்குது. இந்த மாதிரி வினாக்கள், இந்த மாதிரி பயிற்சி வினாக்களையே எடுத்து போட்டித் தேர்வில் கேட்டுருக்குறாங்க. இதை கொஞ்சம் தெளிவாக பாருங்கள், இது ரொம்ப முக்கியமான பகுதி. அடுத்து பார்த்திங்கன்னா பின்னாடி இன்னும் பயிற்சி, ரொம்ப முக்கியமான பயிற்சி ஒன்று இருக்குது. அது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த மொழியோடு விளையாடு, இந்த பகுதி தெளிவாக பாருங்கள். அதில் வந்து முக்கணி கொடுத்துருக்கான். முக்கணி இந்த பயிற்சியெல்லாம் இருக்குது, உயர்தனி அக்ரணியெல்லாம் இருக்குது. இப்போ இதில் உயர்தனி அப்படின்னா முகிலன், கயல்விழி, தலைவி, ஆசிரியர், சுரதா, இதெல்லாமே உயர்தனி. அக்ரணி அப்படின்னு வரும் பொழுது வயல், குதிரை, கடல், புத்தகம், மரம், இதெல்லாம் அக்ரணி சொல்.
மொழியோடு விளையாடு. முக்கணி அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது மா, பலா, வாழை, இருதிணை, உயர்திணை, அஃறிணை, முத்தமிழ், இயலிசை, நாடகம், நாற்றிசை, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, ஐவகை நிலம், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, அறுசுவை, இனிப்பு, கசப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, இதெல்லாமே அறுசுவை. இதெல்லாமே ரொம்ப முக்கியமான பகுதி. பயிற்சியில் இருக்கிறத அவசியம் பாருங்கள், வினாக்கள் கேட்பாங்க. ஒரு கட்டம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க விடுபட்டு இருக்குது. அதாவது இப்படி இப்படி மாற்றி போட்டோம்னா மதகுன்னு வரும், தந்தி, குதிரை அப்படின்னு வரும். அப்படி பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இன்னொரு பயிற்சி, இருபொருள் கொண்ட ஒரு சொல்லை எழுதுக. இதில் அவனே பயிற்சி கொடுத்துருக்கான். அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். ஏட்டில் எழுதுவது வரி. வரிங்கிறது நம்ம கொடுக்கக்கூடிய டேக்ஸு. அடுத்து ஏட்டில் எழுதக்கூடியது, ஏட்டில் 2 வரி 4 வரின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வரி. அப்போ ரகரம் இடையின ரகரம் தான் வருது, ஆனால் பொருள் மாறுபடுது. இது போல் கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சியில் கேட்டுக்கிறாங்க பயிற்சி வினா. இப்போ மழலை பேசும் மொழி அழகு தான், இனிமை தமிழ் மொழி எமது. அன்னை தந்தையின் கைப்பிடித்து குழந்தை நடைப்பழகும். அறிஞர் அண்ணாவின் சிறப்பு அவரது அடுக்குமொழி நடை. நீ அறிந்ததை பிறருக்கு சொல். எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொல். அதாவது ஒரு சொல் தான், ஆனால் இரு பொருள் கூட வரும். இதில் வந்து தொடர் அமைக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க, அல்லது எந்த தொடர் சரியானது அப்படின்னு பொறுத்து வடிவில் கேட்பாங்க. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்தோம்னா எழுதிடலாம். உழவர்கள் நாற்று நட வயலுக்கு செல்வர். குழந்தையை மெதுவாக நட என்போம். நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்கு. நீச்சத்தண்ணி குடி என்பது பேச்சு வழக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமான பகுதி கலைச்சொல். கலைச்சொல்லில் கண்டிப்பாக ஒரு 2 வினா ஒரு வினா அவசியம் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. பொருத்த வடிவிலும் கேட்குறாங்க. இப்போ மீடியா அப்படிங்கிறது ஊடகம். அடுத்தது மொழியியல், லாங்குஸ்டிக்ஸ், ஃபோனாலஜி ஒலியியல், ஜேர்னலிசம் இதழியல், மேகசின் பருவ இதழ், பப்பர்ட்டி பொம்மலாட்டம், ஆர்த்தோகிராஃபி எழுத்திலக்கணம், டயலாக் உரையாடல். இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதிகள். தொடர்ந்து இந்த காணொளிகளை பார்த்துக்கிட்டே வாங்க. அடிப்படை இலக்கணம் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நிறைய பகுதிகள் இருக்குது. இதில் தான் வினாக்கள் கேட்குறாங்க. பெரிய அளவில் தொல்காப்பியம், நன்னூல் அதெல்லாம் படிச்சிருந்தால் எழுதணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம அடிப்படையாக பாடப்புத்தகத்தில் என்ன வினாக்கள் பயிற்சியில் கொடுத்துருக்குறாங்க, என்ன கேட்டிருக்கிறாங்களோ அதை தெளிவாக பார்த்தோம்னாவே நம்ம கண்டிப்பாக இந்த இலக்கண பகுதியிலேருந்து வரக்கூடிய வினாக்களை நம்ம எடுத்துடலாம். அதனால் ஒவ்வொரு பகுதி சின்ன சின்ன பகுதி இருந்தாலும் கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். காணொலியை பார்த்துட்டே வாங்க. சேனலில் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போ தான் நம்ம ஒவ்வொரு வீடியோ போடுறதும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.